இறைவனை உருவத்தோடு வழிபடுவதும் உருவமற்றவனாய் வழிபடுவதும் வெவ்வேறு வகை. இந்த கலியுகத்தில் சகுண உபாசனைதான் ஏற்றது. இறைவனது திருநாமங்களுள் மிக மிகச் சிறந்தது ராமநாமம். ராமன் சக்கரவர்த்தி திருமகன். அவன் மக்கள் வாழ வேண்டிய முறையை தானே வாழ்ந்து காட்டினான். எனவே அவனது நாமமான ராமநாமமே மிகவும் உயர்ந்தது என்று இறைவன் விஸ்வநாதனே ஏற்றுக்கொண்டு இங்கு மரிப்பவரின் செவிகளில் உரைக்கின்றாராம். அதனாலேதான் காசியிலே இறக்க முக்தி என்று கூறுகிறார்கள். நீயும் ஏதோ கொஞ்சம் தெரிந்தவனாக காணப்படுகிறாய். ஆகவே இடைவிடாமல் ராமநாமத்தையே கூறு. என்றும் பிரம்மஞானத்தையே அடைய முயற்சி.